என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி அம்மா நீ வேண்டிய வரத்தை உனக்கு தரப்போகின்றேன். இன்று வியாழக்கிழமை உனக்கு பேரின்பத்தை தரக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக இந்த வாராகி அம்மாவிடம் ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்கள் தாயே என்று வேண்டிக் கொண்டிருந்தாய். என் அன்பு குழந்தையே, இந்த வியாழன் உன் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக குழந்தை வரம் வேண்டும் என்று இந்த வாராகி அம்மாவிடம் கண்ணீரிட்டு கதறி அழுதாயே, அதையெல்லாம் இந்த வாராகி அம்மன் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சொத்து சுகத்திற்கு குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று மனதளவில் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, கலங்காதே. நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் இன்றோடு விடிவுகாலம் பிறந்துவிட்டது. நாளைய வெள்ளி விடியல் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கப் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, குழந்தை வரத்திற்காக எத்தனை கோவில் வாசல் ஏறி இறங்கி இருக்கின்றாய். ஆனாலும் இதுவரை உன் வேண்டுதல் நிறைவேறாமல் மனமுடைந்து போய் நிற்கின்றாய். என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் என் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீயும் உன் மனைவியும் எந்த ஒரு விசேஷத்திற்கு சென்றாலும் உங்கள் இருவர் மனதையும் புண்படும்படியாக பேசுகின்றார்கள். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் இருவர் மனதையும் மிகவும் வேதனைக்கு ஆளாக்கிவிட்டது. அதனால்தான் உன் குடும்பத்தில் நடக்கின்ற எந்த ஒரு விசேஷத்திற்கும் நீ போவதில்லை. என் தங்க பிள்ளை, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. என் அன்பு பிள்ளையே, நீ வேதனைப்படுவதைக் கண்டு இந்த வாராகி அம்மா உன் வேண்டுதலை இன்று நிறைவேற்றுவதற்காகத்தான் என் அன்பு பிள்ளையை காண வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மாவின் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தியைக் கண்டு இந்த அம்மாவின் உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது, மிகவும் குளிர்ந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்ல நேரம் கூடி வர வேண்டும். கால நேரம் கூடி வந்தால் எல்லா நன்மைகளும் நடக்கும். இத்தனை நாளாக உன் வேண்டுதலுக்கு தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதையெல்லாம் முறியடித்துவிட்டு உனக்கு குழந்தை வரத்தை தரப்போகின்றேன் இந்த வாராகி. என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக எந்த குழந்தைக்காக ஏங்கி தவித்தாயோ அந்த குழந்தை செல்வம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மா சொல்கின்ற பரிகாரத்தை செய்துவிட்டால் நிச்சயமாக உன் வேண்டுதல் நிறைவேறும். தங்க பிள்ளையே, எத்தனையோ கோடி மக்கள் இன்றைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவியாய் தவிக்கின்றார்கள். அதில் நீயும் ஒருவன். அதனால் இந்த வாராகி அம்மா சொல்வதை அலட்சியப்படுத்தாமல் நான் சொல்கின்ற பரிகாரத்தை செய்துவிடு. என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை வேண்டுதலை செய்தாலும் உனக்கு குழந்தை வரம் கிடைக்காததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் முன்னோர்கள் செய்த தவறுதான் அதற்கு காரணம். என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்த பாவம் இன்று உனக்கு தண்டனையாக இருக்கின்றது. அதற்கான பரிகாரத்தை இந்த வாராகி அம்மா உன்னிடம் சொல்கின்றேன், கேள். அதன்படி நீ செய்துவிடு. நீயும் உனது மனைவியும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று விடியற்காலை எழுந்து யார் ஒருவரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசாமல், பச்சை தண்ணீர் கூட பல்லில் படாமல் விரதமிருந்து பாம்பு புத்திற்கு பால் வார்த்துவிட்டு வா. நிச்சயமாக குழந்தை பிறக்கும். உனக்கு சர்ப்பதோஷம் இருப்பதால் தான் இந்த வாராகி அம்மா உன்னிடம் இதை சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, ஒரு 9 வாரத்திற்கு இந்த வாராகி அம்மா சொல்வதை நீ செய்துவிடு. என் தங்க பிள்ளையே, ஞாயிற்றுக்கிழமை இல்லை என்றால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று பூஜை செய்துவிட்டு வா. உனக்கு இருக்கின்ற சர்ப்பதோஷம் விலகிவிடும். முருகனின் அருளும் வாராகி அம்மாவின் அருளும் உனக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். உன் ஆசைகள் ஈடேறும். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக உன்னை யாரெல்லாம் அவதூறாக பேசினார்களோ, குழந்தை வரம் இல்லை என்று உன் மனதை காயப்படுத்தினார்களோ, அவர்கள் முன்பு எனக்கும் ஒரு மகன் பிறந்து விட்டான் என்று பெருமைப்படப் போகின்றாய். யாருடைய வாழ்க்கையிலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு மாற்றம் ஏற்படும். இது உண்மையிலும் உண்மை. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொன்ன பரிகாரத்தை செய்துவிட்டு பிறகு முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் செய்த பூஜைக்கும் விரதத்திற்கும் பலன் கிடைக்கும், பல நன்மைகள் உண்டாகும். இந்த வாராகி அம்மாவின் அருள் உன் குடும்பத்தின் மீது எப்பொழுதும் இருக்கும். இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தால் மட்டும் இந்த அம்மா சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக சத்தியமாக பலிக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த வெற்றி நாயகியான வாராகியின் அருளை பெற்ற நீ இன்று முதல் உன் வாழ்க்கையில் பேரின்பத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகளை சந்திக்கப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இருக்காது. இனி உன் விருப்பத்திற்கு மாறாக எதுவும் நடக்காது. இன்று முதல் தெய்வத்தின் அனுகிரகம் உன் மீது இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இனி உன் எதிரில் நின்று யாரும் உன்னை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. வாயடைத்து போய் நிற்பார்கள். இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக நிற்கும் பொழுது நீ எதை கண்டும் பயந்து விடாதே. நல்ல எண்ணம் கொண்ட உனக்கு நல்லதே நடக்கும். உன் குழந்தை உன் வீட்டிற்கு வரும் நேரம் மிகவும் அற்புதமாக இருக்கும். இனி எவர் முன்பும் நீ தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்க பிள்ளையே, இதுதான் உனக்கு இறுதி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ தவறவிட்டால் மறுமுறை இந்த வாராகி அம்மா உன் கண்களில் வீழ மாட்டேன். என் தங்க பிள்ளையே, நான் உன் கண்களில் படுகின்ற அந்த நேரம் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. என் அன்பு பிள்ளைக்கு எதை எந்த நேரத்தில் தர வேண்டுமோ அந்த நேரத்திற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கஷ்டமான நேரத்தில் இந்த வாராகி அம்மாவை நீ நினைத்துக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த அம்மா தீர்த்து வைப்பேன். என் தங்க பிள்ளையே, ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் குறைகளெல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையில் வெற்றியை தரும். இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் எவ்வொழுதும் உனக்கு காவலாக, உனக்கு பாதுகாப்பாக, உன் குடும்பத்தில் ஒருத்தியாக உன்னுடன் இருக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இதே தை மாதம் என்பதால் தான் நான் உனக்கு இந்த பரிகாரத்தை சொல்கின்றேன். இந்த பரிகாரம் என்பது இந்த மாதத்தில் செய்வதால் தான் நிச்சயமாக நீ வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டுமென்று தவியாய் தவிக்கின்றாய் அல்லவா? அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளும் இந்த வாராகி அம்மாவின் அருளும் உனக்கு பரிபூரணமாய் கிடைப்பதற்காகத்தான் இந்த பரிகாரத்தை உனக்கு நான் இன்று சொல்லுகின்றேன். என் தங்க பிள்ளையே, இதை நீ கொஞ்சம் கூட அவமதிக்காமல் இந்த அம்மா சொன்ன வாக்கினை கேட்டு நான் சொன்னபடி செய்துவிடு. என் அன்பு பிள்ளையே, நீ வேதனைப்படுவதைக் கண்டுதானே இந்த அம்மா உனக்கு இந்த பரிகாரத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இதை அலட்சியப்படுத்தி விடாதே. நிச்சயமாக நான் சொன்ன இந்த வாக்கு உனக்கு பலிக்கத்தான் போகின்றது. இதை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நீயும் உன் மனைவியும் விரதமிருந்து இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் நிச்சயமாக உன் ஆசை நிறைவேறும், உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்.